வரலாற்றுல பல திருப்பங்களோட பயணிச்ச டயர் உல்ஃப் தன்னோட அடுத்த சுவாரஸ்யத்தை எதிர்நோக்கி இருந்த வேலையில தான் ஏப்ரல் ஏழாம் தேதி கொலோசல் பயோசயின்ஸுங்கிற நிறுவனம் மீட்கப்பட்ட டிஎன்ஏயை பயன்படுத்தி டயர் உல்ஃபை மீண்டும் இந்த பூமிக்கு கொண்டு வந்ததா அறிவிச்சிருக்கு. இந்த நிறுவனம் தான் மெமத் யானையையும் உயிர்ப்பிக்கிற முயற்சியில இருக்கு. இந்த நிறுவனம் பென் லாம் மற்றும் ஜார்ஜ் சர்ச் ஆகியோரால நிறுவப்பட்டது. இதோட குறிக்கோளே அழிஞ்சு போன உயிரினங்களை மீட்டெடுக்கிறது தான். இது எப்படி சாத்தியமாச்சுன்னு கொலோசல் நிறுவனத்துடைய தலைமை அதிகாரி டாக்டர் பெத் ஷெப்பாரியோ விவரிச்சிருக்காரு. அவர் சொன்னது, கொலோசல் நிறுவனம் அகழாய்வுல கண்டுபிடிச்ச எழுபத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான டயர் உல்ஃபோட மண்டை ஓடு மற்றும் ஒகியோவில் கண்டுபிடிச்ச பதிமூணாயிரம் ஆண்டுகள் பழமையான பல்லுல இருந்து டிஎன்ஏவை சேகரிச்சு ஆய்வு செஞ்சாங்க. இதன் மூலமா அதோட முக்கியமான பண்புகளை அடையாளம் கண்டாங்க. பிறகு கிரே உல்ஃபோட இருபது ஜீன் செல்களை ஆய்வுகளில் கண்டுபிடிச்ச டயர் உல்ஃபோட பண்புகளான உருவ அமைப்பு, வெண்ணிற ரோமங்கள் போன்ற அம்சங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்தி அந்த செல்களை நாய்களோட கருமுட்டையில செலுத்தி பின்பு அறுவை சிகிச்சை மூலமா மூன்று குட்டிகள் பிறந்திருக்குன்னு அவர் சொன்னாரு. சில விலங்கியல் ஆர்வலர்கள் இதை வரவேற்றாலும் இது இயற்கை நெறிமுறைப்படி சரியா? இப்படி கொடூரமா வேட்டையாடக்கூடிய உயிர்களை திருப்பி கொண்டு வரணுமா? இப்படி உருவான உயிர்களுக்கு வேற எதுவும் பாதிப்பு வருமா? அவற்றுக்கு இன்றைய சூழல் மற்றும் வாழ்வியல் ஏற்றதா இருக்குமான்னு பல கேள்விகளை எழுப்புறாங்க. இயற்கை ஆர்வலர் ஒருவர் சொல்லும்போது, எந்த உயிரினத்தை மீண்டும் கொண்டு வரணும்னு யாரு தீர்மானிக்கிறது? நாம ரொம்பவே கவனமா இருக்கணும்னு, அழிஞ்சு போன ஒரு உயிரினத்தை உயிர்த்தெழ வைக்கிறது விளையாட்டான காரியம் இல்லைன்னு எச்சரிக்கிறாரு. என்னோட கருத்து கூட அதே தாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த உலகத்துல அழிஞ்சு போன உயிரினங்கள் மீண்டும் தோன்றணுமா, அல்லது இது புது பிரச்சனைக்கு வழிவகுக்குமா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.